இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உங்களை அழைக்கும் அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் இதை செய்வார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு கொடுத்ததை மறவாமல் நிறைவேற்றுபவர். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நம்புவதற்கும் அவருடைய வாக்குறுதிகளில் விசுவாசம் வைப்பதற்கும் ஒரு உறுதியளிக்கும் செய்தியாக இன்று இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எங்களை அவருடைய கருவியாக செயற்பட அழைத்து நிற்கிறார். ஏதோ ஒரு வகையில நாமும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆபிரகாமை அழைத்த ஆண்டவர் அவரை கைவிடவே இல்லை. அவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். அவருடைய கடைசி காலம் வரைக்கும் ஆண்டவர் அவரோடு இருந்தார். அதே போலதான் பிரியமானவர்களே, எங்களையும் நாங்கள் தாயின் கருவில் உருவாக முன்னரே அவர் தேர்ந்து கொண்டிருந்திருக்கிறார். எங்களை குறித்து அவர் வைத்திருக்கும் திட்டம் யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று அவருமே பார்த்து கூறுகிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க உங்களை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கலாம். ஆனால் அழைத்தவர் நீங்க வகுத்திருக்கும் திட்டத்தை பார்க்கிலும் மிக பெரிய காரியத்தை உங்களை குறித்து வச்சிருக்கிறார். தாமதம் காலம் ஆகலாம், இல்லாமல் போகலாம், நஷ்டம் அடையலாம், சோர்வடைந்து போகலாம், நிறைவேறாத காரியங்களை குறித்து மனமுடைந்து போயிருக்கலாம். ஆண்டவர் அவர்களுக்குத்தான் இவ்வாறு கூறுகிறார், உங்களை குறித்து உனக்கு உகந்ததை நான் ஏற்ற காலத்தில் செய்து முடிப்பேன் என்று. உன்னை அழைத்த நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்று. உங்களை அழைக்கும் அவர் நம்பிக்கைக்குரிய தேவனாயிருக்கிறபடியால் நிச்சயமாக அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.